பாட்டு பண்ண எப்படி?
ஏறு சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்மோன்னு ஏறுது கிக்கு எனக்கு. விட்டருங்க சொல்லியே வாங்கிக்கிட்ட இல்லையே, விட்டருங்க சொல்லியே வாங்கிக்கிட்ட இல்லையே, குதிரை மேல ஏறி போய் வாங்க போறேன் இல்லையே.
Silence!
என்ன கதை?
Silence! Hi, hello, ladies and gentlemen, silence please.
பாட்டு சும்மா கத்துக்கிறாங்க அவளுங்க.
மிச்சா ஓய், நம்ம நாட்டு எல்லாருங்க அயல் நாட்டுக்கு போய்க்கிறாங்க பட்ட படிக்கிறதுக்கு வராங்களா பாடுறா பார்.
சொல்லுவேன்.
ஐயோ ஐயோ எப்பா இப்பதான் சூடு பறகுது.
யாரா வச்சுனா உன் மலைக்கு.
போடு.
ஐயோ என் பொறுப்பு
தலை டபுள்.
எப்பா பத்திச்சு எப்பா லுங்கி கைட்டிக்கு போச்சு.
நல்லா துவைக்கிற துணியா.
என்ன வயசு?
பத்திச்சு.
22 வயசு ஆகுது. இந்த வயசுல குடிக்கலாமா நீ? டேய், குடி குடிய கிடைக்கும், குடி பழக்கம் நல்லா கிடைக்கும்.
அலன் ஓட்டார் பேர் அவரு.
குடிக்கலாமா டேய்?
ஐயா என்னமோ சொன்னீங்க, என் காதுல வேற மாதிரி வீச்சு.
இன்னைக்கு
குடி குடிய கிடைக்கும், குடி
அலன் ஓட்டார்
எப்பா லுங்கி கிழிஞ்சு போச்சு
பழக்கம் உடல்
அவரு.
எப்பா.
தெய்வமே, இவ்வளவு நாள் எங்க
ஏண்டா
மாஞ்சு அலன் ஓடிடுச்சு.
அடிச்சதெல்லாம் இறங்கி போச்சு பழுகுது.
குடி குடி கெடுக்கா போய் வந்தா
குடி பழக்கம் உடல் நலத்தை கெடுக்குடா.
அவர் வந்தாருன்னா சுருண்டுடுவாரு.
பிளாக்ல எங்க விற்கிறாங்கன்னு கேட்டு கால் கோட்டை குடிச்சிட்டு இவன் மூஞ்ச நாய் நக்குது, நாய் மூஞ்ச இவன் நக்கிறான். இவன் வந்து எங்கிட்ட பேசிருக்கிறான்.
ஐயோ ஐயோ என்ன ஒரு பட்டாசு எப்பா இது?
டேய், நானா
உனக்கா
22 வயசு, உன்ன திருமணம் கூட ஆகல. ஊரு ஊரு குடிக்காரன் சொன்னா யாரும் தருவாங்க?
யாரு 22 வயசா?
நேர வெடி.
உனக்கா?
ஏன் என்னப்பா
அட பாவமே, உனக்கு 22 வயசு ஆகுதா இல்ல மூணாவது பொண்டாட்டிக்கு 22 வயசு ஆகுதா?
மூன்று மனைவிகளா?
ஓ
ஏமா மூணாவது பொண்டாட்டிக்கு ஆம்பளை குழந்தை கொண்டுதாமே, நாலாவது பொண்டாட்டி ட்ரை பண்ணிக்கிறியாமே.
ஓடி இருக்கு பையா.
டேய், வாடா இங்கே.
ஐயா என் ஜாமா
இப்ப சொல்லு.
என்
எஜமான் எஜமான் சொல்றா ஏன் வராது?
நாக்கு திரும்ப
சொல்லு இப்போ சொல்லி பாரு.
எஜமான்
எஜமான் வாடா இங்க. ஏய் அப்பா, டேய், ஊருக்காரங்க கணக்கு பண்ணி தான் போட்டுக்கிறாங்க. என்ன அளந்து பாக்குற? அடே கடுக்கா,
சொல்ற புடுங்க,
போடும்பா, நல்லா கேள்றா.
இதுக்கு யார் காரணம்?
யாருங்க
நீ தாண்டா காரணம், நீ தான் காரணம்.
அவன் வாங்கி அவன் சொல்றான், நான் என்ன பண்ணுவேன்?
டேய், குடி பத்தியா வந்திருப்பது யார் என்று கூட தெரியாம நான் அவனை எவ்வாறு அழைத்த என்னை பார்த்து என்ன வார்த்தை உரைக்கிறான்?
நீ கடுக்கானு கூப்பிடுறான், அவன் புடுக்கானு கேட்கறான்.
டேய், உன்னுடைய எஜமான் வந்திருக்கின்றா கடுக்கடை.
சொல்ற புடுங்க.
உனக்கு வாங்க. டேய், என்னடா பண்ணலாம் அவனை?
யாரா?
என்ன பண்ணலாம்?
எவனா?
இவனை என்னடா பண்ணலாம்? டேய், என்னடா சிரிப்பு?
ஐயா
டேய், என்ன சிரிப்பு?
ஐயா ஐயா மயிருங்க.
யாரு கேக்குறா?
தா மயிருவா.
யாரு யாரு மயிறு?
தா மயிரா.
டேய், யார்
ஐயா மயிராஜமா.
யார் மயிறு? யார் மயிறு இருக்குமா?
தா கை பாருப்பா, கை பாரா பாரு.
டேய்,
என்னப்பா எக்ஸசைஸ் பண்றியா?
ஐயோ சண்டே
என்னடா அது? என்னடா அது?
பாடி பில்டர் வந்துக்கிறான்.
Six packs.
என்ன பேக்க
நல்லா இவன் அம்மா பேர் பண்ணுங்க.
ஆள ஏய், என்ன மறைப்பு?
ஐயோ கட்டி கிளம்பிடுச்சு.
இல்ல உன்னை பார்த்துல சந்தேகம் இல்ல.
என்னடா சந்தேகம்?
இல்ல உன்னை பார்த்துல சந்தேகம் இல்ல.
டேய், என்ன சந்தேகம்?
எதுமா எங்க நீங்க படிக்க?
டேய், அயர்லாந்து சென்று பல பட்டங்களை பெற்று இப்போது தாயை திரும்ப என்ன இப்ப அதுக்கு?
ஏ எந்த பொருள் சொன்னாலும் பக்கத்துல லூ போட சொல்ல.
எந்த பொருள் சொன்னாலும் டேய் என்னால முடியும் சொல்லுண்டா.
பக்கத்துல லூ போட சொல்ல.
நானு முடியும்டா.
உன்னால முடியுமா? கண்டிப்பாவா?
டேய், முடியுண்டானே கண்டிப்பா வா.
இல்ல உண்மையில சொல்றேன்.
உண்மையை தெரியும், முடியும்டா.
கை இது என்னது?
சாட்டை
அது பக்கத்துல லூ போட்ட.
சாட்டைலு பல்புடா, பல்புலு பெட்டி பெட்டிலு.
அப்ப இது அது பக்கத்துல லூ போட்ட. அப்ப இது அது பக்கத்துல லூ போட்ட. அப்ப இது ஓ அது பக்கத்துல லூ போட்ட.
டேய், மிருதங்கம் மிருதங்களூடா.
அப்ப இரு. எதுமா இது?
டேய், இது பூடா.
இது பக்கத்துல லூ போட்ட.
ஏ சாம்பாரா சக்கா போடு லூவு. போடு லூவு.
ஒரு பூவை காட்டி அது பக்கத்துல லூ போட சொல்றானே.
ஆ ஆ நான் போட்டுமா லூவா?
டேய், ஏண்டா டேய், வாடா இங்க. இது பக்கத்துல ஒரு லூ போட்டா அர்த்தமே அர்த்தமாயிடும்டா.
ஏ
அவன் ஆளு மூஞ்சி பத்தி எப்படிக்கிறான்?
ஏ கம்மிரு, உன்னால முடியலன்னு முடியலன்னு.
என்ன என்னால உண்மையிலேயே என்னால முடியாதுப்பா.
என்னால முடியும்.
அது எப்படா உன்னால முடியும்?
ஆமா என்னால முடியும்.
டேய், எப்படா முடியும்?
உனக்கு அதுக்கு வர மாதிரி வந்த கோவம்.
எதுக்கு வர மாதிரி வருது? டேய், போச்சு போது குழந்தைக்கு மொல்ல மாத்தியா.
இல்ல இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது.
தனி எத்தனை சொல்லிட்டா?
இன்னொரு பேர் இருக்குதா?
ஆமா புஷ்பம்.
என்னடா பேர் இருக்குது? ஆமாண்டா, பூவுக்கு மறுபெயர் புஷ்பம் என்று சொல்வார்கள்.
ஏ
அதை நான் மறந்து விட்டேன்.
ஆமா ஏ புஷ்பலு.
இருந்தாலும் அது பக்கத்துல லூ போட்டா புஷ்பல்லு.
அதான் உனக்கு தெரியல.
இருந்தாலும் உன்னை பாராட்டுறேன்டா. டேய், எங்க எங்க பாராட்டு?
நல்லா ஆட்டு.
டேய்,
உன்னை பார்த்தனா சந்தேகம் தான்.
என்னடா சந்தேகம்?
வெளிநாட்டு போனீங்களா படிக்க?
ஆமா.
அந்த பக்கம் எவ்வளோ விற்கிது?
டேய், படிக்கிறதுக்கு போனதுன்னா உண்மைதான்.
ஆமா வெள்ளாடி பிஞ்சு கேக்குறானா?
ஆனா எவ்வளவு விக்குதுன்னா என்ன அது? வெள்ளை என்னடா இது?
அதான் அந்த நாத்து முச்சிடுவாங்களே அது.
நாத்து முச்சா?
ஆமா.
எந்த நாத்து? இந்த கத்திரிக்காய் நாத்து, நெல்லு நாத்து,
அதுல அந்த மூளை கச்சானுங்களே அது.
மூளை கச்சனா?
ஆமா.
டேய், மூளை கச்சனா என்ன?
சூத்தட்டு.
சூத்து
18 48.
18 48.
அது கூட தெரியாது உனக்கு.
தெரியாதுடா எனக்கு.
நீ எங்கதான் போறே தெரியல.
என்னடா?
அது இல்லாத உலகமே கிடையாது இப்ப.
18 48 இல்லாதது உலகமே இல்லையா?
ஆமா.
அப்படின்னா என்ன?
18ல குடிப்ப, 48ல போயிடுவேன்.
யாருக்கு சொல்ற இத?
உக்காந்துரு இளைஞருக்கு.
உக்காந்துக்கிற இளைஞருக்கு.
ஆமா.
டேய், நல்லது ஒரு அறிவு சொல்லி இருக்கிற.
ஏ. ஆமா.
மீண்டும் ஒரு முறை சொல்லு.
எதுமா 18ல குடிப்ப, 48ல போயிடுவேன்.
இது யார் சொன்னா?
நான் தான்.
இது யாரு சொல்லணும்?
என்ன?
யார் சொன்னா?
நான் தான் சொல்ல.
அப்ப சொல்றவங்க எப்படிங்கண்ணா?
போய்.
சொல்றவங்க எப்படி இருக்கணும்? கண்ணியமா இருக்கணும். மற்றவங்களுக்கு அறிவு சொல்ற அளவுக்கு நம்மளுக்கு தகுதி இருக்கணும். அந்த தகுதி உனக்கு இருக்குதா? இருக்குதா உனக்கு?
ஏய், இல்ல.
ஏய், காவேரி பக்கம் ஓச்சேரி, காவேரி பக்கம் பால் செட்டி பொன்னியும் பாட்டுற ஊரு.
எதுமா வாடா போதா விடு.
அக்காவை விட்டு பொண்ணு எடுத்தும்போது காவேரி பக்கத்துல கொடுத்தான். நவீனே டைம் ஆயிடுச்சுடா, மணி 6 ஆயிடுச்சுடா, வாடானுண்ணா. நான் பசங்கெல்லாம் தண்ணி ஊற்றி மட்டை ஆக்கிட்டாங்கண்ணா. ஊருக்காரெல்லாம் இப்பெல்லாம் செல்லில் எடுத்து வச்சுக்கின்னு யார் வராங்க யார் போறாங்கன்னு கரெக்டாக சொல்கிறாங்க. 3 மாதத்துக்கு முன்னாடியே தாமரை கொடுத்து இப்போ வந்து பார்க்குறாங்க, யார் யார் ஊரில் இருக்கிறாங்கன்னு பார்க்குறாங்க. அவங்க யார் பதில் சொல்லிட்டா? டேய், இது வந்து உக்காந்துக்கிற இளைஞருக்கு சொல்ற அறிவு எம்மத்துடுங்க பாரு.
ஏய், இரு.
இந்த வயசுல இது குடிக்குது, ஆளே மூஞ்சி பார்த்து எப்படிக்கிறான்? என்ன மறுப்ப?
ஏதாவது ஒண்ணுன்னா அதுக்கு வர மாதிரி கோவம் வருது அப்பப்ப.
டேய், அதுக்கு வரணும் என்ன, அதுக்கு அர்த்தம் என்ன சொல்லு?
ஏய், இல்ல இல்ல.
சரி போகட்ட விடு.
ஏ.
எங்களுக்கு முன்பதாக வரக்கூடியவர் நீங்கள்.
ஆமா.
என்னடா காலதாமதம்?
யார் கேக்குற?
உன்னை தாண்டா கேக்குறேன், நீ தான் சொல்லணும், நான் தாண்டா கேக்குறேன்.
பதில் சொல்லுது. கேள்வி கேக்குறது. அப்ப கேளு.
டேய், சரியா தானே கேட்டேன்? சரியா தானே கேட்டேன்?
என்ன கேட்டீங்க?
அப்ப இவ்வளவு நேரம் என்னதான் கவனிச்சுன்னு இருக்கிறா?
வேட்டிக்கார கூப்பிட்டாரு, திரும்பி பார்த்துருந்தேங்க.
டேய், எங்களுக்கு முன்பதாக வரக்கூடியவர் நீங்கள்.
ஆ
ஆமா.
என்னடா காலதாமதம்?
யார் கேக்குற?
உன்னை தாண்டா கேக்குறேன்,
கேளு கேளு.
பதில் சொல்லுது.
நீ தான் சொல்லணும், நான் தாண்டா கேக்குறேன்.
கேள்வி கேக்குறது. அப்ப கேளு.
என்ன கேளு?
கேளு.
என்ன கேளு?
இப்ப நல்லா கேட்க வந்த கேளு.
இப்ப என்ன கேட்க வந்து கேளு?
டேய், பாத்துக்கல.
என்ன பாத்து கேளு?
போயிது ஜனவரி தான் வரணும்.
போய் தெரிஞ்சு உன்ன கூட நான் ஏன் வரேன்?
வருமா வாங்கி கொடுத்தன.
என்ன வாங்கி கொடுத்த?
அதான் அந்த பாட்டில்.
எந்த பாட்டில?
இல்ல.
எந்த பாட்டில?
ஏ சாவடா பாட்டில் என்ன எப்படி போல?
எந்த பாட்டில சொல்லு, முழுசா சொல்லு. ஆ, என்ன பாட்டில?
ஏ சாவடா பாட்டில்.
நாய் குடிக்காரனே, நீ பாட்டிலன்னு சொன்னா மத்த பேருங்க என்ன தப்பா நினைக்க மாட்டாங்க.
ஏ ரொம்ப அடிக்காது கம்முனு. ஆடாது.
டேய், போகட்ட விடு தம்பி.
ஏ இல்லப்பா, நான் மைக்கு பிடிச்சிட்டேன், நீ பிடிக்கிற மைக்கு.
டேய், போகட்ட விடு. நம்ம யாரை பார்க்க வந்தோம்?
என் நாட்டு தளபதி என்ன?
புறப்பட போகலாம்.
தென்னாட்டு சிங்கம், குணத்தில் தங்கம். என்னை நம்பிவிட்டால் எவருக்குமே வராது பங்கம். உடலுக்கு உயிர் காவல், கடலுக்கு கரை காவல். இந்த சத்தியபுர நாட்டுக்கு இந்த முரளி ஒருவனே காவல். சத்தியபுர நாட்டை ஆண்டு வந்த சத்தியசீல மன்னனுக்கு போர்ப்பட தளபதியாக முரளி என்ற பெயர் வைத்து சீர சொல்வது யாருக்கு?
கலாச்சி டாக்கு பத்திர டோல் மையா டோல். கலாச்சி டாக்கு பத்திர டோல் மையா டோல். கலாச்சி கட்டுக்கு பாரு,
உலக ஏய் புறப்பட அனாசாரம் பீடா.
ஐயா என் பருப்பு, ஐயா என் சாமான் வாயில வரலங்க.
ஏய் வாயில வரணும்.
ஆகட்ட போனா போது விடுங்க.
சரியாகட்டும்.
ஆத்த ஏன் புடிச்சுக்கிட்டு தொங்கணும்?
என்ன
விட்டுட்டா விட்டுட்டங்க.
சரியாகட்டும். இருந்தாலும் நாம் யாரை சந்திக்க தெரியுமா?
நிஜமா யாருங்க?
அயல்நாடு சென்று பட்டப்படிப்பு முடித்துவிட்டு இன்று நான் தாயை திரும்ப நாம் ஆட்சி இருந்தாலும் அவர்களை முன்னின்று வரவேற்க வேண்டும்.
ஆ ஆ அவள் தானே.
தம்பி, அரண்மனை அடைந்து விட்டோம். தளபதியாரை காணவில்லையே.
செல்வ முத்துக்களே, இந்நாட்டை ஆள பிறந்த செல்வங்களே, இந்நாட்டின் படைத்தளபதி முரளியை பணிவான வணக்கம்.
இன்று போல் என்று நீ வாழ்க.
உண்மைதான்.
தளபதியாரே, நான் போகும்போது இந்த நாடும் நாட்டு மக்களும் உன்னிடத்தில் ஒப்படைத்தோம்.
என்ன உண்மைதான்.
இப்போது மக்கள் எல்லாம் எப்படி இருக்கின்றார்கள்?
இளவரசே, இந்த முறை இருக்கும் பொழுது நாட்டு மக்களுக்கு முறையிட்டு பார்த்தால் உணர்விக்க முடியாது.
மத்தியில்லாத மகிழ்ச்சி.
உண்மைதான்.
ஐயோ யாரு இந்த சாமான் உங்க கையில கொடுத்தது?
என்ன சாமானு?
போட்டு போட்டு அடிச்சுன்னு கிடக்குறா. நான் சும்மா வந்துக்கிறேன், ஒரு விஷயத்தோட வந்துக்கிறேன்.
டேய்
என்னடா விஷயம்?
ஐயா உங்களுக்கு ஒரு சாமான் ஒண்ணு வந்துக்குதுங்க.
அண்டாவா குண்டாவா?
ஐயா ஆட்டா கொண்டாலே இருக்கிறேன். கல்யாண சாமான் வந்துக்குது, உள்ள வச்சுக்கிறேன்.
கல்யாண சாமாவா? எடு எடு,
எடுக்கட்டுமா? ஏய் சாமான் எடுக்கிறான்.
சீக்கிரம் எடு.
ஏ முக்கியமான சாமான் உள்ள வச்சுக்கிறேன்.
ஏய் பார்த்து ஏண்டா இதுதான் நீ சொன்ன சாமானா?
வந்துச்சு. அண்ணா ஏ பத்திரமா வச்சுன்னு வரேங்க.
ஆனா சாரா, இது என்ன தெரியுமா?
ஐயா என்னங்க வினாதா?
லிகிதம் வந்திருக்கிறது. ஏய், அது எங்கிருந்து வந்திருக்கு பாருடா.
இது பார்க்கணுமா?
ஐயா
ஆமா, இவ்வளவு அவசர அவசரமா ஆகுறியே, உனக்கு படிக்க தெரியுமா?
என்ன இப்படி கேட்டியன்னா பெரிய பெரிய படி படிச்சுக்கிறாங்க நானு.
என்னடா அப்படியாடா?
ஓ படிக்கணும் அவள் தானே.
சரி ஆகட்டும், படிடா படிடா. ஆமாண்டா,
இந்த இப்ப ஓபன் பண்ணி படிக்கிறேன் பாரு.
படிடா
படிக்கிறேன்பா.
படிடா
படிக்கிறது சாமியா அடிக்கும் தேவை படிக்கிறேன்.
படிடா.
படிக்கல பாப்பா.
ஏண்டா,
வாய் தோட்டு தூத்து வச்சாங்க படிக்கிறது.
டேய் படுறா படுறா, எடுத்து படுறா.
நான் முதல்ல கேட்டல, உனக்கு படிக்க தெரியுமான்னு கேட்டல.
தெரியுங்க.
சரி, இவ்வளவு சுறுசுறுப்பா படிக்க என்ன படிச்சிருக்க நீ?
ஐயா நான் பெரிய படி படிச்சுக்கிறேன்.
பெரிய படிப்பா?
ஓ பால்வாடி வரைக்கும் படிச்சுக்கிறேன்.
என்னடா படிப்ப?
சரி போகட்டும் விடு.
அந்த காலத்துல தாங்க பெரிய படிப்புங்க.
படிடா டேய் படிடா.
படிக்க போற சும்மா இருக்கும்பா.
ஆ
மா
டேய் அப்பா, ஐயோ ஆ ஆமா, ஹோட்டல்ல சாப்பிட்டுமே அதே இடத்துல காலையில கூப்பிடுறாங்க பாரு.
நோ ஆ பூரி. அப்படியா?
வடை பூரி பொங்கல் எல்லாம் மொத்தம் கட்டி தராங்க, பார்சல் எடுத்து போறியா?
ஐயா எல்லாம் கொடுக்க சொல்லு, நான் பாய்ச்சி கட்டு வீட்டுக்கு போய் சாப்பிடு.
டேய் போடா தம்பி, நீ படுறா.
சந்தோஷமான விஷயம்
அப்பேற்பட்ட தேதி என்ன தேதி?
என்றால் நம்முடைய அத்தருக்காங்கள பத்திரம நாடு அவளுடைய இரு மகள்களையும் நம் இருவருக்கு திருமணம் செய்ய பட்சம் போட்டிருக்காங்கண்ணா.
ஆமா, அப்படியா தம்பி? நேற்றைய தினமும் தெரியும் எனக்கு. இருந்தாலும் போகட்டும். தளபதியாரே, இந்த திருமண ஏற்பாடு விழா அத்தனை உன் தலைமையில் தான் நடக்க வேண்டும்.
நான் பார்த்துக்கிறேன், புறப்படுங்கள்.
தம்பி புறப்பட போக.
நான் கொடுத்த முடங்கரை முறைப்படி கொண்டு போய் சேர்த்தாயா சத்தியபுரி நாட்டிலே?
ஆமா, கரெக்டா சேர்த்துட்டேன்.
திருமணத்துக்கு என்ன சொன்னாங்க?
ஒத்துக்கினாங்க.
மணப்பெண்ணை அழைச்சிட்டு வந்துட்டு அந்நாட்டின் தளபதியார பார்க்கணும், சீக்கிரம் வர சொல்றாங்க.
ஆமா
எங்களுடைய நாட்டை தேடி விரைந்து வந்து விட்டீர்கள்.
வந்திருக்கிறேன்.
இருந்தாலும் என்ன அழைத்த காரணம்
இருக்கிறது. என் இரு மக்களுக்கு திருமண ஏற்பாடு செஞ்சிருக்கிறேன். அது அனைத்துமே உன் தலைமையில் நடக்க வேண்டும்.
அவ்வளவுதானே, நான் பார்த்துக் கொள்கிறேன், புறப்படுங்கள்.
ஆமாம்.
அறிவு, நமது நாட்டு இளவரசருக்கு திருமணம், அதுவும் இந்த முரளியின் தலைமையில் எப்படி ஆமாண்டா ஆமாண்டா.
ஐயா நிஜமா அப்படியா? ஆஹா ஐயா உன் தலைமையிலையா? எங்களை உன் தலைமையில வச்சுக்கிற? ஐயோ இந்த தலையில பந்தல் இடத்துல போடணும், சமையல் இடத்துல செய்யணும், அடுப்பத்த வச்சா தலை முடியெல்லாம் பச்சின்னு போட மாதிரி இருக்குது.
ஏண்டா, என்னுடைய தலைமையில் என்றால் நான் நடத்தி வைக்க திருமணம்டா.
ஆ என் தலைமையில நீங்க?
சரி ஆகட்டும். திருமணத்துக்கு தேவையான பொருட்களை நீங்கள் இருவருமாக சேர்ந்து
ஆஹா
ஆமா.
கொண்டு வர புறப்படுங்க.
அவள் தானே? ஆகட்டும்.
இதுக்கு தான் நாம இந்த கரமாந்திரத்துக்கே வரது.
ஏண்டா ஒரு திருமணத்துக்கு செஞ்ச வேலையை கருமன்னு சொல்றியே?
ஏன் நல்ல காரியத்துக்குன்னு சொல்ல வந்தங்க, நான் ஒரு திருமணம் போயிடுச்சு.
அப்படியா? சரியாகட்டும். என் காலில் அப்படி விழுந்திருக்கிறது எனக்கு.
போனா போது விடுங்க ஐயா.
சரியாகட்டும்.
இதுவா
உனக்கு காலையில் வேலை சொன்னேன், திருமணத்துக்கு தேவையான பொருட்களை கொண்டு வாடா சொன்னேன்.
என்கிட்ட சொன்னீங்க ஐயா.
அப்படியா? கொண்டு வந்துட்டியா?
அந்த பொறுப்பு யாருக்கிட்ட கொடுத்தா?
ஏண்டா என்ன சொன்ன?
பொறுப்பு பொறுப்பு சிறப்பா எல்லாம் எடுத்து நடிக்கிட்டுங்க.
ஏ அடிக்கிட்டியா?
எல்லாம் இதோ
என்னடா
என்னடா இது மண்ணு வேணும் கொடுக்குறாங்க ஐயா. மொத்த பொருள் தான் ஐயா அடங்கணும்.
இங்கதான் வச்சியா?
மாட்டுக்கடை மட்டும் எங்க போயிருக்கோம்?
ஏண்டா இங்க வச்ச பொருள் எங்கடா போயிருக்கான்?
ஐயோ, ஒரு வேற கொலைக்காரன் வந்து கொலை அடிச்சு போடுவான்.
ஏய், கொள்ளைக்காரன் கொள்ளடிச்சிட்டானா?
அது தெரியலங்களே ஐயா, தெரியலையே எங்க போச்சுன்னு.
அதுவும் இந்த முறையில் இருக்கும் போதா? ஏய் சரி இருக்கட்டும். அடே எலி, திருமணத்துக்கு தேவையான பொருட்களை கொண்டு வர சொன்னேன்.
சொல்லு எஜமா. ஆமா.
அவன் இங்கத்தான் வச்சுன்னு சொல்றான்.
ஏ நான் பார்த்தேன்.
நீ பாத்தியா? அப்படியா?
எல்லாத்தையும் ரூம்ல வச்சுக்கிறேன்.
எங்க வச்சுக்கிற?
ரூம்ல.
ரூம்ல வச்ச. ஏன்டா ரூம்ல வச்ச?
எங்கன்னா மூளைக்கு ஏறி உனக்கு கல்யாணத்துக்கு எவ்வளோ ஜனம் வருது, ஒரு பொருள் தூக்க முடியாங்க, அதனால உள்ள வச்சுக்கிறேன் எடுத்து போய்.
என்னடா அதனால? டேய் உனக்கு கூட இருக்குடா.
ஏ ஏ ஆமா, உள்ள வச்சுக்கிறேன்.
என்னது மூதேவி?
ஏ மூளை. ஏ ஆமா.
சிறியவனாக இருந்தாலும் மிக சிறப்பா செஞ்சிருக்க.
ஏ ஆமா.
அனைத்து பொருளும் உள்ள வச்சிருக்க. மிக்க மகிழ்ச்சிதான்.
ஏ ஏ
எல்லா பொருளும் நீ ரொம்ப வச்சிருக்க. இதை பார்க்கலையே, இது என்ன?
எஜமா தப்பா நினைக்கிறேன். எல்லா பொருளும் யூஸ் ஆயிருந்தது, எத்துமே உள்ள வச்சிட்டேன்.
சரி,
இது தூக்க முயற்சி பண்ண முடியல, அதனால இங்கே வச்சிட்டேன்.
உன்னால இது தூக்க முடியல.
ஆமா.
உனக்கு என்ன வயசு?
24 4.
25 வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப என்னடா வயசு?
ஏ 24 தான்.
ஏய் உண்மையான வயசு சொல்லு.
ஏ இல்லை 24 தான்.
உண்மை சொல்றா சொல்லு.
ஏ இல்லை இரு.
உண்மை சொல்.
ஏ இரு.
உண்மை
ஏ இரு 26. ஏ இல்லை
உண்மை சொல்லு, உண்மை சொல்லு. எத்தனை வயசு?
ஏ 26.
20.
6.
போன வருஷமே 26, இந்த வருஷம் எத்தனை ஆச்சு?
ஏ அதான் 26.
27 தானே?
ஏ இல்லை சும்மா கம்மிரு.
26 வயசு ஆகுது. இது எத்தனை லிட்டரு?
25 லிட்டரு.
ஒரு வயசுக்கு ஒரு லிட்டர் தூக்கினா கூட 25 லிட்டர் நீ அரிசியா தூக்கலாம். தூக்கூடாது.
அது முடியாது கம்மி.
ஏய் தூக்கு தூக்கு.
ஏ இரு.
அறிவு பொறுப்பா செஞ்சிருக்க.
ஆமா.
இருந்தாலும் திருமணத்துக்கு நேரமாக்கி விட்டது அல்லவா?
ஏ ஏ சேர்த்து வந்துடலாம்.
மணவரை போடா.
இல்ல ஒரு குஞ்சு கூட குஞ்சு.
சொல்றா, சொல்லு என்ன? ஏய், எங்க வந்து எதை கேக்குறீங்க?
என்ன என்ன மனவாரி போட சொன்ன, நாங்க குஞ்சு பிடிக்கிறோம்.
எங்க உனக்கு என்ன வேலை விட்ட? நீ என்ன பண்ற? ஆ சரியாகட்டும்.
ஏ இல்ல மனவாரி போடுறோம்.
ஏண்டா என்னடா?
ஐயா அவன் குதித்து வந்துக்கிறான்.
ஆ
ஒரே படப்பாட்ட கூட.
போடா பல பண்ற.
ஐயா விட்டுல
ஏண்டா உங்களுக்கு விட்டு வேலையை விட்டு இல்லாத வேலை சேர்க்கிறீங்க?
என்ன
ஏய், இருந்தாலும் திருமணத்துக்கு நேரம் ஆக்கிட்டு அல்லவா?
தப்பா எடுத்துக்காதீங்க ஐயா.
போயிட்டு
அப்படியா அகட்டுமா போறேன்.
போடா மணவரை.
சண்டை மாட்டேங்க சண்டை மாட்டேங்க பாபா
யாரு தலைமக யாருடா கோண கலக்குது?
2024 பாட்டு மாறி போய் சொல்றாருங்க.
ஏய்
மாவு பையன் ரெடியா? வாராயோ கோகி வாராயோ வாராயோ கோகி வாராயோ வர நல்லா பார்க்க போறாயோ.
என்ன ஆளு ரொம்ப பாஸ்ட் ஆகிறான். முகத்தை முடிப்ப பார்த்தானா அவன் சீமந்தம் பண்ணிட்டு இருக்குது.
பாவிங்களே, எட்டா போறத போட்டு சிலப்புற மாதிரி சிலப்புறாண்டியப்பா.
பக்கத்துல உக்காந்தா போதும், யாருன்னு கூட தெரியாது. வர்றான் அவன்.
எப்போ எப்போங்கிறா. ஆடா ரெண்டாவது ரவுண்டு ஸ்டார்ட்.
என்ன பண்ற?
என்னடா?
ஆளுக்கு மூஞ்சி போட்டு அதெல்லாம் காஞ்சி வரத்துல பார்த்து போ.
வாரி தூடுவான் பாக்குறேன் வாரி.
எப்பா மோசமா அப்பா, நீ எதுக்கு எட்டிய உக்காரு, எனக்கு பயமாகுது. ஆ ஏய், கல்யாணம் ஆனாதான் உனக்கு பொண்டாட்டியா?
ஏய், இவள் என்னுடைய மனைவி. வாடி.
அது வரைக்கும் நான் பாத்துக்கிறேன் விடு.
டேய் வாடா இங்க.
பத்திரமா. ஆ
கல்யாணத்துக்கு வாங்கி வச்சோமே வாழைத்தாரு, பழம் பழுத்துச்சா?
ஆமாங்க, எட்டிய வச்சுக்கிறேன்.
எடுத்துன்னு வந்து தலா ஒன்று கொடு.